AR ரகுமானின் சகோதரியும் GV பிரகாஷின் அம்மாவுமான AR reihana சமீபத்தில் யூடியூப் சேனலுக்கு அளித்துள்ள பேட்டியில் தன்னுடைய மகளை விட சைந்தவியுடன் தான் அதிகமாக பேசி வருவதாகவும், saindhavi அந்த அளவுக்கு நல்ல பொண்ணு, அவர் சீக்கிரமே வீட்டுக்கு வந்தால் தனக்கு சந்தோஷம் என கூறியிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மாத்திகளா மாலை என்கிற ஆல்பம் பாடலை AR reihana சமீபத்தில் வெளியிட்டுள்ளார். அந்த நிகழ்ச்சியிலும் gv prakash saindhavi விவாகரத்து குறித்த கேள்விக்கு வெளிப்படையாக ரெஹானா பதிலளித்துள்ளார். இந்த நிலையில் யூடியூப் சேனலுக்கு அளித்துள்ள புதிய பேட்டியில் தனது மகனும் மருமகளும் ஒன்றாக சேர வேண்டும் என்றே விரும்புவதாக கூறியுள்ளார். இசையமைப்பாளரும் நடிகருமான gv prakash பாடகி சைந்தவியை சிறுவயது முதலே காதலித்து வந்த நிலையில் 2013ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டனர். இந்த ஆண்டு தொடக்கத்தில் இருவரும் விவாகரத்து செய்து பிரிய போவதாக அறிவித்தது திரையுலகை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. gv prakash saindhavi தம்பதியினருக்கு அன்வி என்கிற பெண் குழந்தை ஒன்று உள்ளது. நடிகையுடன் GV பிரகாஷுக்கு தொடர்பு இருப்பதாகவும் ஏகப்பட்ட கிசுகிசுகள் கிளம்பின. இசைப்புயல் AR ரகுமானின் சகோதரி AR reihana ஆர்ஜேவாகவும் பின்னணி பாடகியாகவும் உள்ள நிலையில் புதியதாக ஆல்பம் ஒன்றையும் உருவாக்கியுள்ளார். பாடகி சைந்தவியுடன் தான் இப்பொழுது பேசி வருகிறேன். அவரை போல ஒரு நல்ல பொண்ணை பார்க்கவே முடியாது. என் மகனுடன் கூட அந்த அளவுக்கு எனக்கு பேச்சுவார்த்தை இல்லை. மகனிடம் இது குறித்து பேசினேன். ஆனால் அவன் சொல்லும் காரணங்கள் ஜீரணிக்க முடியவில்லை. அதே சமயம் அதில் பொய் இருப்பதாகவும் தெரியவில்லை. என்னை பொறுத்தவரையில் saindhavi திரும்பவும் வீட்டுக்கு வர வேண்டும் என்பதை தான் விரும்புகிறேன் என வெளிப்படையாக பேசியுள்ளார். saindhavi எந்த ஒரு சூழலையும் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடியவர் தான். ஆனால் என் மகன் தான் பெரிதாக அட்ஜஸ்ட் பண்ணி போகும் டைப் கிடையாது. இருந்தாலும் 2-3 தடவை இந்த விவாகரத்தில் அவனும் அட்ஜஸ்ட் பண்ணி போயிருக்கிறான். என்னதான் நாம பெத்தவங்களா இருந்தாலும் வாழ போறது அவங்கதான். அவங்க வாழணும்னு நினைச்சா நம்ம தடுக்க முடியாது. அதே போல பிரியும்னு முடிவு பண்ணா நாம என்னதான் சொன்னாலும் அவங்க கேட்க போறது கிடையாது. அவங்க வாழ்க்கைக்கு எது சரி எது தவறுன்னு புரிந்து கொண்டு முடிவெடுக்க அனைத்து உரிமையும் அவர்களுக்கு உள்ளது என்று அவர் அந்த பேட்டியில் கூறியிருக்கிறார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.